ஐசரி கணேஷ் சார், அந்த வேல்ஸ் யூனிவர்சிட்டி அண்ட் திரைப்பட தயா தயாரிப்பாளர் அவர் வந்துட்டுருக்காங்க. ஸோ அது ஏன்னா எல்லாருமே போயிட்டாங்க. ஸோ நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவர் வந்துட்டுருக்கிறதாக சொல்ல சொன்னார். வேறு யாராவது இங்கே ஏதாவது பேச வரோன்றவங்கள அமுச்சு விட்டுறீங்க, பேச வாங்கன்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு நினைக்காம பேச விட மாட்டேன். அது உங்கள் கவலை தான் சார் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், உங்கள் கவலை தான் சொல்கிறேன். சிஸ்டர் you just come, வாங்க, நானே தான் இங்கே நின்றுட்டுருக்கேன், வாங்க நீங்களும் வந்தால் நல்லாயிருக்கும். Yes sir, sir Vasantha Bhavan Ravi sir, நாங்களும் பார்க்குறோம் சார். நீங்கள் நாங்கள் நினைப்போம் உங்களோட ஹோட்டல்லாம் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப உங்களை நெருங்குறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு, பட் இங்கே ரொம்ப எளிமையாக ரொம்ப நேரமாக இங்கே உட்காந்துருக்கீங்க. ரொம்ப நன்றி ஃபஸ்ட்டு வந்ததுக்கு. எஸ் சார், உங்களுடைய அனுபவங்கள் சார். நான் சாருடைய நிகழ்வுகள் இப்போ தொடர்ந்து நடக்க போகுது, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மீட் பண்ணி இதெல்லாம் பண்ண போகிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு இந்த முயற்சிக்கு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம் சார்.
ஆல்ரெடி இருக்கு, will do.
Yeah, thank you.
தெய்வ திரு vivek அவர்களின் நண்பனாக இருப்பதில் பெருமை அடைகிறேன். நீண்ட காலமாக நானும் அவரும் சைக்கிளில் பயணம் பண்ணியிருக்கோம். காலையில் நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்து எழுப்புவார், பெல் அடிப்பார், பால் பால் பால்காரன் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு காமெடியாக காலையிலேருந்து ஆரம்பித்தா அந்த சைக்கிள் பயணம் முடிகிற வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் போவோம் நாங்கள் ரெண்டு பேரும். நாங்கள் மட்டும் இல்லை, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ அந்த ஹெல்த் இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கணும்னு, இப்போ நான் இப்படி இருக்கிறேன் காரணம் அவர் தான். ஸோ ஹெல்த்தில் வந்து அவர் எவ்வளோ முக்கியத்துவம் தந்தாரோ அதே மாதிரி மற்றவர்களின் வாழ்க்கையில் சிரிப்பையும் அவர் தந்திருக்கிறார். அதே நேரத்தில் சமூகத்துக்கு அவர் விட்டு சென்ற பணிகள் ஏராளம் உள்ளது. அதில் நாங்களும் இருப்போம், எப்போதும் அவருக்கு துணை நிற்போம். குயின்ஸ் மேரி காலேஜில் வந்து ஒரு வாட்டி நாங்கள், என் ஃப்ரெண்டு ஸ்ரீனிவாஸ் ராஜா எல்லாமே மரம் நடுவிழாக்கு கூப்பிட்டாரு. அதில் ஃபுட்டு எல்லாமே நம்ம தான் அரேஞ்ச் பண்ணி அன்றைக்கி ஒரு பெரிய இது இது பண்ணோம். உள்ளே எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோம். ஸோ அவர் எப்போ கூப்பிட்டாலும், இப்போது அவர் இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு முன்னாடி கூட கூப்பிட்டாரு, நீங்களும் வாங்கன்ட்டு. ஸோ நான் அந்த டைம் மிஸ் பண்ணேன், இல்லை கொஞ்சம் நாள் கழித்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அவர் இறந்த உடனே நான் இது வரைக்கும் இன்ஜெக்ஷன் போடாத காரணமே அவர் தான். ஏன்னா பயம் வந்துருச்சு, என்னடா நம்ம நண்பரை இழந்துட்டோமே இந்த இன்ஜெக்ஷன்னாலேயோ எனக்கு தெரியாது, அது ஒரு ரீசன் சொல்கிறாங்க, ஆனால் அது உண்மையாக பொய்யா தெரியாது. அது போட்டதுக்கப்புறம் அவர் இல்லைங்கிறதுனால நானும் அதுலேருந்து விலகிட்டேன். ஸோ இந்த நினைவுகள்லாம் வந்து அவர் எப்போதுமே வந்து நினச்சி நினச்சி நம்ம லைஃப்பில் காலையில் நாலு மணி ஆனால் அந்த சைக்கிளை பார்த்தா அவர் ஞாபகம் தான் வரும். ஸோ அவ்வளோ இனிமையான ஒரு காலை நேரத்தில் நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா அவர் தான் காரணம். இப்போது டிவியில் தான் அவரை பார்க்க முடியுது. வருங்காலத்தில் இந்த மாதிரி ஒரு நண்பர் கிடைப்பாரா என்றால் அது நிச்சயம் இல்லை. அவர் எங்கிருந்தாலும் நீடூரி வாழ வேண்டும். அவர் புகழ் சினிமா இருக்கும் வரை எப்போதும் இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் உங்கள் போல் நானும் அவரை நினைத்து கொண்டே வாழ்வேன். நன்றி, வணக்கம்.